வாக்களிப்பு நிலையங்களுக்கு வாக்குப்பெட்டிகள் அனுப்பப்பட்டன. யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்தில் பன்னிரண்டு வாக்களிப்பு நிலையங்கள் புதிய இடங்களுக்கு மாற்றப்பட்டன. நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு நெடுந்தீவுக்கு விசேட படகு சேவைகள். பருத்தித்துறை கடற்பரப்பில் வைத்து கைது செய்யப்பட்ட பன்னிரண்டு இந்திய மீனவர்களுக்கும் விளக்கமறியல். தேசிய ஒலிம்பிக் குழுவின் செயலாளரை பதவி நீக்க சர்வதேச ஒலிம்பிக் குழு பரிந்துரை. பொது தேர்தலுக்கான வாக்குப்பெட்டிகளை கொண்டு செல்லும் பணிகள் இன்று சகல மாவட்டங்களிலும் இடம்பெற்றன. இதற்கமைய வாக்குப்பெட்டிகள் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியில் அமைக்கப்பட்டுள்ள வாக்கெண்ணும் நிலையத்திலிருந்து வாக்களிப்பு நிலையங்களுக்கு கொண்டு செல்லும் பணிகள் இன்று முற்பகல் இடம்பெற்றன. வாக்குப்பெட்டியை ஏற்றியவாறு முதலாவது பேருந்து இன்று காலை எட்டு முப்பது மணிக்கு புறப்பட்டது. இதன்போது யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலர் மருதலிங்கம் பிரதீபன், யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் லூஷான் சூரிய பண்டார ஆகியோர் கண்காணிப்பில் ஈடுபட்டனர். முல்லைத்தீவு மாவட்டத்தின் நூற்றி முப்பத்தி ஏழு வாக்களிப்பு நிலையங்களுக்குரிய வாக்குப்பெட்டிகள் முல்லைத்தீவு மகாவித்தியாலயத்திலிருந்து அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இருபத்தி மூன்று கட்சிகளும் இருபத்தி ஐந்து சுயேட்சை குழுக்களுமாக மொத்தமாக இம்முறை வன்னி தேர்தல் தொகுதியில் நானூற்றி முப்பத்தி இரண்டு வேட்பாளர்கள் போட்டியிட உள்ளனர் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் எண்பத்தி ஆறாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பது வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ள நிலையில் அவர்கள் வாக்களிப்பதற்குரிய நூற்றி முப்பத்தி ஏழு நிலையங்களுக்கும் முல்லைத்தீவு மகாவித்தியாலயத்திலிருந்து இன்று காலை ஏழு மணி முதல் வாக்குப்பெட்டிகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. மன்னார் மாவட்டத்தில் தெரிவு செய்யப்பட்ட தொன்னூற்றி எட்டு வாக்களிப்பு நிலையங்களுக்கு வாக்குப்பெட்டிகள் போலீஸ் பாதுகாப்புடன் மாவட்ட செயலகத்திலிருந்து இன்று எடுத்துச் செல்லப்பட்டன. மன்னார் மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலரும் மாவட்ட செயலாளருமான க கணேஸ்வரன் மற்றும் மன்னார் மாவட்ட உதவி தேர்தல் ஆணையாளர் வி சிவராஜா உள்ளிட்ட அதிகாரிகள் கண்காணிப்புடன் வாக்களிப்பு நிலையங்களுக்கு வாக்குப்பெட்டிகள் எடுத்துச் செல்லப்பட்டன. மன்னார் மாவட்டத்தில் இம்முறை தொன்னூறாயிரத்தி அறுநூற்றி ஏழு வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். வன்னி மாவட்டத்தில் ஆறு உறுப்பினர்களை தெரிவு செய்ய நானூற்றி முப்பத்தி இரண்டு வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். இருபத்தி மூன்று கட்சிகளும் இருபத்தி ஐந்து சுயேட்சை குழுக்களும் உள்ளடங்களாக நாற்பத்தி எட்டு கட்சிகள் வன்னி தேர்தல் தொகுதியில் போட்டியிடுகின்றனர். மன்னார் மாவட்ட செயலகத்தில் எட்டு வாக்கு எண்ணும் நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. பாராளுமன்ற தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் மன்னார் மாவட்டத்தில் பூர்த்தியாகியுள்ளதாக மன்னார் மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலரும் மாவட்ட செயலாளருமான க கனகேஸ்வரன் தெரிவித்தார். மன்னார் மாவட்ட செயலகத்தில் இன்று புதன்கிழமை மதியம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் பதினேழாவது பாராளுமன்றத்துக்கு பாராளுமன்ற உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் வன்னி மாவட்ட தேர்தல் தொகுதியின் மன்னார் மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மன்னார் மாவட்டத்தில் தொண்ணூறாயிரத்தி அறுநூற்றி ஏழு வாக்காளர்கள் இம்முறை வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கின்றார்கள். தொன்னூற்றி எட்டு வாக்களிப்பு நிலையங்கள் மன்னார் மாவட்டத்திலே அமைக்கப்பட்டு அந்த தொன்னூற்றி எட்டு வாக்களிப்பு நிலையங்களுக்குமான வாக்குப்பெட்டிகள் ஏற்கனவே மன்னார் மாவட்ட செயலகத்திலிருந்து அனுப்பப்பட்டுள்ளது. அதில் ஐம்பது வரையான வாக்களிப்பு நிலையங்களுக்கான வாக்குப்பட்டிகள் ஏற்கனவே சென்றடைந்துள்ளது. மன்னார் மாவட்டத்தின் பாதுகாப்பு ஏற்பாடுகளை பொறுத்தவரை போலீசார் மற்றும் எஸ்டிஎஃப் விசேட அதிர அதிரடிப்படையினர் பாதுகாப்புக்காக ஒழுங்குபடுத்தப்பட்டுள்ளது. இருநூற்றி தொண்ணூறு போலீசாரும் எழுபத்தி ஏழு விசேட அதிரடிப்படையினரும் மன்னார் மாவட்டத்தின் தேர்தலினை சிறப்பான முறையில் மேற்கொள்வதற்காக தங்களுடைய பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அதனை விட மன்னார் மாவட்ட தேர்தல் கடமைகளுக்காக ஆயிரத்தி அறுநூற்றி மூன்று அரச உத்தியோகத்தர்கள் தங்களுடைய தேர்தல் கடமைக்காக தங்களுடைய பணிக்கு ஏற்கனவே அமர்த்தப்பட்டு மன்னார் மாவட்டத்திலே சிறப்பான தேர்தல் நடாத்துவதற்குரிய அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கின்றது.
யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்தில் பன்னிரண்டு வாக்களிப்பு நிலையங்கள் புதிய இடங்களுக்கு மாற்றப்பட்டுள்ளன என்று யாழ் மாவட்ட அரசு அதிபரும் மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலருமான மருதலிங்கம் பிரதீபன் அறிவித்துள்ளார். கடந்த காலங்களில் வாக்களிப்பு நிலையங்களாக இயங்கிய பன்னிரண்டு நிலையங்களே இவ்வாறு மாற்றப்பட்டுள்ளன. இதன்படி ஊர்காவற்றுறை தேர்தல் தொகுதியில் வேலணை மத்திய கல்லூரி விடுதி வாக்களிப்பு நிலையம் சரவணை பள்ளப்புலம் முருகமூர்த்தி ஆலய நாவலர் மண்டபத்திற்கும், நாரந்தனை தெற்கு பொதுநோக்கு மண்டப வாக்களிப்பு நிலையம் நாரந்தனை தெற்கு கிராம சக்தி பொது மண்டபத்திற்கும் மாற்றப்பட்டுள்ளன. வட்டுக்கோட்டை தேர்தல் தொகுதியில் வடலியடைப்பு சைவப்பிரகாச வித்தியாலய மண்டப இலக்கம் ஒன்று வாக்களிப்பு நிலையம் வடலியடைப்பு சனசமூக நிலையத்திற்கும், அராலி வடக்கு அமெரிக்க மிஷன் பாடசாலை வாக்களிப்பு நிலையம் அராலி இந்து கல்லூரிக்கும் மாற்றப்பட்டுள்ளது. காங்கேசந்துறை தேர்தல் தொகுதியில் வயாவிளான் மத்திய கல்லூரி மண்டப இலக்கம் இரண்டு வாக்களிப்பு நிலையம் பலாலி வடக்கு அரசனர் தமிழ் கலவன் பாடசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளது. மானிப்பாய் தேர்தல் தொகுதியில் தாவடி இந்து தமிழ் கலவன் பாடசாலை மண்டப இலக்கம் ஒன்று வாக்களிப்பு நிலையம் தாவடி தெற்கு சனசமூக நிலையத்திற்கு மாற்றப்பட்டுள்ளது. கோப்பாய் தேர்தல் தொகுதியில் அச்சுவேலி மத்திய கல்லூரி மண்டப இலக்கம் இரண்டு வாக்களிப்பு நிலையம் அச்சுவேலி ஆரம்ப பாடசாலைக்கும், அச்சுவேலி விக்னேஸ்வரா சனசமூக நிலைய வாக்களிப்பு நிலையம் விக்னேஸ்வரா முன்பள்ளிக்கும் மாற்றப்பட்டுள்ளன. உடுப்பிட்டி தேர்தல் தொகுதியில் இமயானன் மாந்தோட்ட சிவஞான வைரவர் ஆலய மண்டப வாக்களிப்பு நிலையம் உடுப்பிட்டி பல நோக்கு கூட்டுறவு சங்கத்திற்கும், கரணவாய் சக்கலாவத்தை பொதுநோக்கு மண்டபத்தில் இயங்கிய வாக்களிப்பு நிலையம் கொற்றாவத்தை செட்டித்துறை சித்தி விநாயகர் ஆலய கல்யாண மண்டபத்திற்கும் மாற்றப்பட்டுள்ளது. நல்லூர் தேர்தல் தொகுதியில் கொக்குவில் மேற்கு கிறிஸ்தவ ஆலய தமிழ் கலவன் பாடசாலை மண்டப இலக்கம் ஒன்றில் இயங்கிய வாக்களிப்பு நிலையம் வீரமாபிடாரி அம்பாள் ஆலய மண்டபத்திற்கும், நாவலர் கலாசார மண்டபத்தில் இயங்கிய வாக்களிப்பு நிலையம் அத்தியடி கணபதி கலாசார மண்டபத்திற்கும் மாற்றப்பட்டுள்ளன என்று யாழ் மாவட்ட அரசு அதிபரும் மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலருமான மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்துள்ளார்.
நாளை வியாழக்கிழமை நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிப்பதற்காக யாழ்ப்பாணம் மாவட்டத்தின் தீவு பகுதிகளுக்கான விசேட போக்குவரத்து ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன என்று யாழ் மாவட்ட அரசு அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்தார். நெடுந்தீவில் வாக்களிக்க உள்ள வாக்காளர்களுக்கான படகு சேவைகளின் அடிப்படையில் குறிகட்டுவானில் காலை எட்டு மணிக்கு வடதாரகை படகும், எட்டு பதினைந்து மணிக்கு சமுத்திரதேவா படகும், பதினொன்று முப்பது மணிக்கு குமுதினி படகும், பிற்பகல் ஒரு மணிக்கு கரிகனன் படகும், இரண்டு முப்பது மணிக்கு குமுதினி படகும், மாலை நான்கு மணிக்கு சமுத்திரதேவா படகும், மாலை ஐந்து முப்பது மணிக்கு வடதாரகை படகும் நெடுந்தீவு துறைமுகத்திற்கு செல்ல உள்ளன. அதேபோன்று நெடுந்தீவு துறைமுகத்திலிருந்தே காலை ஆறு நாற்பத்தி ஐந்து மணிக்கு வடதாரகை படகும், ஏழு மணிக்கு சமுத்திரதேவா படகும், பத்து முப்பது மணிக்கு குமுதினி படகும், பதினொன்று முப்பது மணிக்கு ஹரிஹரன் படகும், பிற்பகல் ஒரு மணிக்கு குமுதினி படகும், மூன்று மணிக்கு சமுத்திரதேவா படகும், மாலை நான்கு முப்பது மணிக்கு வடதாரகை படகும் குறிக்கட்டுவான் துறைமுகத்திற்கு பயணிக்க உள்ளன. அத்துடன் நயினாதீவு, அனலைதீவு மற்றும் எழுவைதீவு பகுதிகளுக்கான விசேட கடற்போக்குவரத்து ஒழுங்குகளை மேற்கொள்ளுமாறு உரிய பிரதேச செயலாளர்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது என்று யாழ் மாவட்ட அரசு அதிபர் கூறினார். இதேவேளை யாழ்ப்பாணம் பஸ் நிலையத்தில் இருந்து இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் தனியார் போக்குவரத்து சேவை ஆகியவற்றின் போக்குவரத்து ஒழுங்குகளும் உரிய முறையில் மேற்கொள்ளப்பட்டுள்ளன என்றும் யாழ் மாவட்ட அரசு அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் மேலும் குறிப்பிட்டார். காலி சவுத்லேண்ட் பெண்கள் கல்லூரியிலிருந்து வாக்களிப்பு நிலையங்களுக்கு வாக்குப்பெட்டிகளை ஏற்றி சென்ற பேருந்து ஒன்று வீதியில் சென்ற கார் ஒன்றுடன் மோதி விபத்துக்குள்ளானது. புஸ்ஸ வெள்ளமடை பகுதியில் இன்று காலை இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. பின்னர் போலீசார் தலையிட்டு விபத்துக்குள்ளான பேருந்திலிருந்த வாக்குப்பெட்டிகள் வேறு வாகனத்திற்கு கொண்டு செல்ல ஏற்பாடு செய்தனர். மேலும் இந்த விபத்தில் எவருக்கும் காயம் எதுவும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. எல்லை தாண்டிய கடற்தொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட இந்திய மீனவர்கள் பன்னிரண்டு பேரையும் எதிர்வரும் இருபதாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு பருத்தித்துறை நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறித்த மீனவர்கள் பருத்தித்துறை கடற்பரப்பில் வைத்து கைது செய்யப்பட்டு மயிலட்டி கடற்படை முகாமில் வைத்து விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டனர். பின்னர் யாழ்ப்பாண நீரியல் வளத்துறை மற்றும் கடற்தொழில் அமைச்சு அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டு அவர்களூடாக பருத்தித்துறை நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டனர். இந்நிலையிலேயே அவர்களை எதிர்வரும் இருபதாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இலங்கையின் தேசிய ஒலிம்பிக் குழுவின் செயலாளர் நாயகம் மேக்ஸ்வெல் டி சில்வாவை பதவியிலிருந்து இடைநீக்கம் செய்யுமாறு சர்வதேச ஒலிம்பிக் குழு கோரியுள்ளது. தேசிய ஒலிம்பிக் குழுவின் ஒழுக்காற்று குழுவினால் முன்வைக்கப்பட்ட முடிவுகள் மற்றும் பரிந்துரைகளின் அடிப்படையில் இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி தேசிய ஒலிம்பிக் குழுவின் நிர்வாக குழுவை அவசரமாக கூட்டி தாமதிக்காமல் உரிய நடவடிக்கையை எடுக்குமாறு இலங்கையின் தேசிய ஒலிம்பிக் குழுவின் தலைவர் சுரேஷ் சுப்பிரமணியத்திற்கு சர்வதேச ஒலிம்பிக் குழு மின்னஞ்சல் மூலம் அறிவித்துள்ளது.
ராமாயண கதையை விளம்பரப்படுத்தும் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் விளம்பரம் காவியத்துடன் இணைக்கப்பட்ட இடங்களை காட்சியப்படுத்தியதற்காக பாராட்டை பெற்றுள்ளது. இதிகாசமான ராமாயணத்தில் சீதையை ராமன் மீட்பதற்காக ராவணனுடன் போரிடுவதற்காக இலங்கையை அடைய ராமரின் வானரப் படையினரால் ராமர் சேது பாலம் கட்டப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விளம்பரத்தில் ராமர் பாலம் தொடர்பான காட்சிகள் இடம்பெற்றுள்ளது இந்திய மக்களை கவர்ந்துள்ளது. ஐந்து நிமிட விளம்பர காணொலி ஒரு பாட்டி தனது பேரனுக்கு குழந்தைகள் புத்தகத்திலிருந்து ராமாயண கதையை கூறுகின்றார். அந்த வீடியோவில் சீதையை கடத்தி சென்ற மன்னன் ராவணன் அவளை எங்கே அழைத்துச் சென்றான் என்று அந்த குழந்தை கேட்க, ராமாயணத்தில் உள்ள அனைத்து இடங்களும் உண்மையானவை என்று அந்த பாட்டி தனது பேரனிடம் விவரிக்கின்றாள். ராவணன் குகை, சீதாகமன் கோயில், ராமர் பாலம் உள்ளிட்ட இடங்களை பற்றி தனது பேரனிடம் பாட்டி விவரிக்க, ராமர் பாலம் இப்போதும் இருக்கிறதா என குழந்தை கேட்கிறார். அதற்கு ஆமாம், அதை இன்றும் பார்க்கலாம் என்று பாட்டி பதிலளிப்பதும் இலங்கைக்கு வரும் இந்திய சுற்றுலா பயணிகளை கவரும் விதத்தில் இந்த விளம்பரம் உருவாகியுள்ளது. வட இந்தியாவில் உள்ள இந்து மக்களிடையே இந்த விளம்பரம் வரவேற்பை பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.